அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வாழைத்தண்டு சாம்பார், கேரட் பொரியல். வாழைத்தண்டில் நிறைய நன்மைகள் இருக்குது. சாம்பார் வச்சுக்கிட்டே நம்ம நன்மைகளையும் பார்த்துக்கலாம். சாதம் நான் ஏற்கனவே ஒரு 3 கிளாஸ் அரிசியை தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நான் வடிக்கிறேன். இப்போ சாதம் வெந்துட்டுருக்கு. குக்கரில் ஒரு 100 கிராம் பருப்பு, உதயம் துவரம் பருப்பு, அதுக்கப்புறமா ரேஷனில் கொடுத்த பருப்பு மாதம் மாதம் வாங்குவோம் இல்லையா, அதில் ஒரு 2 கைப்பிடி போட்டு பருப்பை முதல்லையே நல்லா கழுவிட்டு அது கூட தக்காளி, 2 பூண்டு, மஞ்சள் தூள், கொஞ்சமாக எண்ணெய், 2 சொட்டு எண்ணெய் விட்டு நல்லா அதை வேக வைக்க போகிறேன். வாழைத்தண்டு நீங்கள் தனியாகவும் தக்காளி வெங்காயம் வதக்கும் போது வேக வச்சு நீங்கள் சாம்பாருக்கு செய்யலாம். எனக்கு கொஞ்சம் டைம் ஆனதுனால குக்கர்லேயே பருப்பு கூட சேர்த்து வாழைத்தண்டையும் லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு நான் வேக வச்சுட்டேன். ஒரு 4 விசில் வர வரைக்கும் பருப்பு கூட. ரேஷனில் வாங்கிட்டு வந்த பருப்பு நான் வீட்லேயும் வாங்கினேன். இது அம்மா கொடுத்துருந்தாங்க துவரம் பருப்பு. வாழைத்தண்டில் எண்ணற்ற ஆரோக்கியமான நன்மைகள் இருக்குது. நார்ச்சத்து நிறைந்து இருக்கிறதுனால சிறுநீரக கற்களை கரைக்க உதவுகிறது. உடல் எடையை குறைக்கவும் உதவுகிறது. நார்ச்சத்து அதிகமாக இருப்பதனால செரிமானத்திற்கு நல்லது. மலச்சிக்கலையும் தடுக்கிறது. வாழைத்தண்டு சாறு எடுத்து நாம் குடிக்கும் பொழுது சிறுநீரக கற்களை கரைக்க நமக்கு உதவுகிறது. சிறுநீர் பாதையில் ஏற்படும் எரிச்சல் தடுக்கிறது. குறைவான கலோரி இந்த வாழைத்தண்டில் இருக்கிறதுனால இரத்த சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்துகிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு பயனுள்ளதாக அமைகிறது. ஹீமோகுளோபின் அதிகரிக்க உதவுது. பொட்டாசியம், விட்டமின் B6 அதிகமாக இருக்கிறதுனால. புளியை சுத்தமாக கழுவிட்டு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி விட்டு ஊற வச்சிடுங்க. ஒரு அரை மணி நேரம் புளி ஊறினாதான் அதோட சாறு எல்லாமே கரைஞ்சி நம்ம சாம்பாரில் ஊற்றுறதுக்கு வசதியாக இருக்கும். சாதம் வெந்துருச்சு. இப்போ நான் சாப்பாடு வடிக்க போகிறேன். பக்கத்து கேஸில் பருப்பு வெந்துட்டுருக்கு. புளி ஊற வச்சிட்டேன். இப்போது நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த கேப்பில் வாழைத்தண்டு வயிற்று புண்களை குணமாக்குது. வயிற்றில் ஏற்படும் அமில சுரப்பையும் சீராக்குகிறது.
ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் விட்டமின்ஸும் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கி உடலுக்கு நோய் வராமல் தடுக்கிறது. சாதம் வெந்துருச்சு. காலையில் நான் டீ வைக்கணும், அதனால் சுத்தமான பாத்திரத்தில் பால் கவரம் நல்லா கழுவிட்டு ஒரு 2 கிளாஸ் பால் ஊற்றி 2 கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா நான் இப்போது கொதிக்க வைக்க போகிறேன். ஒரு கிளாஸ் பால் தனியாக எடுத்து வச்சுட்டு மிச்ச பாலில் கொஞ்சோண்டு திட்டமாக டீத்தூள் போட்டு கொதிக்க வைக்க போகிறேன். ஏலக்காயும் 2 தட்டி போட போகிறேன், வாசனையாக இருக்கும். திட்டமாக நாட்டு சர்க்கரை இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் நல்லது உடல் ஆரோக்கியத்துக்கு. பால் நல்லா கொதிச்சிருச்சு, தனியாக நான் எடுத்து வச்சிட்டேன். இந்த வாழைத்தண்டை நம்ம 2-3 முறை வாரத்தில் சேர்த்துக்கிறது நல்லது. குளிர்ச்சித்தன்மை அதிகமாக இருக்கும், அதனால் பார்த்து கோல்டு அதிகமாகாத இருக்கும்படி உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. பால் தினமுமே நம்ம நிச்சயமாக சாப்பிடணும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த பால் குடிக்கிறது நல்லது, உடல் ஆரோக்கியத்துக்கு உதவுது. பாலை தயிராக்கி தயிர்லேருந்து மோர் எடுத்து நல்லா நீர் விட்டு மோராக குடிச்சிங்கன்னா பால் தயிரை விட பல மடங்கு நல்லது மோர். கொஞ்சம் ஏலக்காயை போட்டுக்கோங்க, ஏலக்காயில் நிறையா மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போது டீ ரெடி ஆயிடுச்சு. ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பருப்பு நல்லா வெந்துருச்சு, விசில் வருது. பருப்பை எடுத்து நான் ஆற வைக்க போகிறேன். ஆற வச்சுட்டு பருப்பை குக்கர்லேருந்து எடுத்துருங்க. எடுத்துட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடாயில் கடுகு சீரகம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த வெங்காயத்தை போட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் குக்கர்லேருந்து வாழைத்தண்டு எடுத்து வச்சிடுங்க வெளியில். கொஞ்சம் பெருங்காயத்தூள், கருவேப்பிலை இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க, வாசனையாக இருக்கும். வாழைத்தண்டை எடுத்து சூடாக இருக்கும் குக்கரில் பார்த்து எடுக்கணும். சில சமயம் பருப்பு கூட அடியில் அந்த பாத்திரம் வாழைத்தண்டு பாத்திரம் பிடிச்சிட்ருக்கோம், ஆவி நம்ம கையில் படுற மாதிரி இருக்கும், அதனால் பார்த்து எடுக்கணும். வாழைத்தண்டை எடுத்து பத்திரமா அதை நீங்கள் இந்த வெங்காயம் வதக்கணும் இல்லையா, அதில் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடுங்க. வதக்கிட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் திட்டமாக மஞ்சள் தூள் ஏற்கனவே பருப்பில் போட்டாச்சு, மிளகாய்த்தூள், உப்பு, தண்ணி, பருப்பு தண்ணி இருந்தால் பருப்பு தண்ணி, பருப்பு தண்ணி நம்மக்கிட்ட இல்லை, குக்கர்லேயே நல்லா வேக வச்சதுனால குக்கரில் பருப்பு தண்ணி எல்லாம் சேர்ந்து வந்துருச்சு. இந்த வாழைத்தண்டை தனியாகவே தண்ணி விட்டு மிளகாய்த்தூள் உப்பு போட்டு நல்லா உப்பு காரம் இறங்குற மாதிரி ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா கொதி வருது. அப்போ நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் வாழைத்தண்டு சாப்பிட்றதுக்கு. உப்பு காரம் எல்லாம் கலந்து வரா மாதிரி ஒரு பாத்திரம் போட்டு மூடி வச்சுடுங்க. நல்லா ஒரு கொதிக்கட்டும் ஒரு 5 நிமிஷம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. பருப்பு நல்லா வெந்துருச்சு. இந்த பருப்பு கூட நீங்கள் ஏற்கனவே புளி ஊற வச்சு வச்சுருந்தீங்க இல்லையா, அந்த புளியை கையை போட்டு நல்லா கரைச்சிடுங்க. கரைச்சிங்கன்னா அதில் இருந்த அந்த புளி தண்ணி சாறு எல்லாமே இறங்கிரும். ஓடு சில சமயம் நார் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு வடிகட்டுற வச்சு நீங்கள் அந்த புளியை வடிகட்டி பருப்பு கூட விட்டுருங்க. புளியை வந்து நாம் காய் வேகாத முன்னாடி விடக்கூடாது. அப்படி விட்டோன்னா காய் வேகாது. இப்போது காய் நல்லா வெந்துருச்சு. நான் எடுத்து ஊற்றிட்டேன். வேக வச்ச காய், பருப்பு, புளி இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கொதிக்க வச்சு இறக்க வேண்டியது தான். நான் கொஞ்சம் பெருங்காயத்தூள் கடைசியாக போடுவேன். சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. வாழைத்தண்டில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிறைய சத்துக்கள் இருக்குது. தயவு செய்து சாப்பிடுங்க, நோய் வராமல் பார்த்துக்கோங்க, நல்லா ஆரோக்கியமாக இருங்க. உங்கள் வாழ்க்கையில் ஆரோக்கியமும் தன்னம்பிக்கையும் தேவையான ஒன்று. கேரட் அடுத்து நான் ரெடி பண்ண போகிறேன். சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. கேரட்டில் பீட்டோ கெரோட்டின் இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. காய்கறிகள் எல்லாமே நம்ம உடலுக்கு அவ்வளோ ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குது. பீட்டோ கெரோட்டின் மாத்திரை கொடுங்கன்னு கேட்டால் கூட நம்மளுக்கு இவ்வளோ சத்துக்கள் வந்து நம்மளுக்கு மாத்திரையில் கிடைக்காது. இயற்கையாக விளைகிற இந்த விவசாயத்துலேருந்து பாடுபட்டு உழைக்கிற விவசாயிகள் இந்த காய்கறிகளை பயிர் செய்கிறாங்க. நேரடியாக அவங்க இருக்கிற இடத்துக்கே போயிட்டு அவங்கக்கிட்டேருந்து வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு நீங்கள் நல்லது பண்ணிருக்கீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். நீங்களும் அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, 2 காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிடுங்க. வெங்காயத்தை போட்டு வதக்கிடுங்க. அதுக்கு பிறகு இந்த கேரட்டையும் போட்டு வதக்கி திட்டமாக ஒரு சொட்டு எண்ணெய் விட்டால் போதும், நிறைய வேண்டாம். ஒரு 2 கல் உப்பு, ஏன்னா ஏற்கனவே கேரட் இனிப்பாக இருக்கும், உப்பு போட்டால் உப்பாயிடும். ஒரு அரை கிளாஸ் தண்ணி விட்டு இறக்கிடுங்க. இறக்கும்போது கருவேப்பிலை கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு இறக்கிடுங்க. இப்போ சமையல் முடிஞ்சிருச்சு. சமையல் முடிஞ்ச பிறகு வாழைத்தண்டோட நாரை நீங்கள் காய வச்சு அதில் நீங்கள் விளக்கேற்றிக்கலாம், பயன்படுத்திக்கலாம். வாழைத்தண்டு அந்த சக்கை, அந்த தோல் பிச்சிருப்போம் இல்லையா, அது, அதுக்கப்புறமா வெங்காயத்தோல், கருவேப்பிலை உருவன தோல், பூண்டு தோல், இது எல்லாத்தையும் எடுத்து செடிக்கு போட்டுருங்க. கடைசியாக செடிக்கு நல்ல உரமாக அமையும். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்றதை நான் முழுசாக நம்புகிறேன். உங்கள் வீட்லேயும் நீங்கள் வாழைத்தண்டு செஞ்சு சாப்பிடுங்க, கேரட் செஞ்சு சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க, தன்னம்பிக்கையாக இருங்க.